ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான சனிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை நீங்க கமெண்ட் செக்ஷன்ல தெரியப்படுத்தலாம். நாங்க நலமாக இருக்கிறோம் நண்பர்களே. இன்றைய தினம் சனிக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன ஸ்பெஷலான விஷயங்கள் காத்திருக்கு, சர்ப்ரைஸ் என்னென்ன இருக்கு, அதிர்ஷ்டம் என்னென்ன, அதிர்ஷ்ட நிறம் என்ன, எல்லாத்தையும் டீட்டெயிலாக நமது ராசிக்கு மட்டும்தான் இந்த வீடியோவில் பார்க்க போறோம். ஸோ யூனிக்கான நமது ராசி பலன்களை நீங்கள் பார்க்கறதுனால உங்களுக்கு நேரம் மிச்சமாகும். ஸோ அனைவருமே நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. அப்பதான் முழு பலன்களை நீங்கள் தெரிந்து கொள்ள முடியும். மேலும் நமது தினசரி ராசி பலன்களை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கறதுக்கு ஏதுவாக நீங்கள் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. அப்பதான் புது வீடியோக்களுடைய நோட்டிஃபிகேஷன் மொபைல் தேடி வந்துகிட்டே இருக்குங்க. சரி வாங்க, இன்னைக்கு சனிக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம். இன்றைய தினம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடங்க ஏப்ரல் மாதம் ஆறாம் தேதி சனிக்கிழமைங்க. தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் பங்குனி மாதம் இருபத்தி நான்காம் நாள். இன்றைய தினம் பிரதோஷ தினங்க. அதுவும் சனிக்கிழமை சேர்ந்து வந்துள்ளது. அதனால சனி மகா பிரதோஷ தினம் இன்றைய தினம். இன்றைய தினம் சிவன் வழிபாடு சிறப்பு வாய்ந்த ஒன்றுங்க. மாலை நேரத்துல அனைத்து சிவன் கோயில்களிலும் சிறப்பு வழிபாடு பூஜை சிவனுக்கும் நந்தி தேவனுக்கும் நடைபெறும். அதில் போய் கலந்துக்கிறதுக்கு முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். உங்களுக்கு நன்மைகள் வந்து சேரும். இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களா இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் உளமாற மனமாற தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது விருச்சிக ராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது இந்த தினம் ராசி அதிபதி ஒன்பது குடையவன் ரெண்டு பேரும் நான்காம் இடத்துல சேர்க்கப்பட்டுள்ள யோகம் சூப்பராக இருக்கு நண்பர்களே. ஐந்தாம் இடத்துல ராகு, சுக்கிரன், சூரியன், புதன் ஆகிய நான்கு கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. ஸோ இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு நமது விருச்சிக ராசி அன்பர்களுக்கு மிக மிக சிறப்பான வகையில புகழ் பெறக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். உங்களுக்கு வெவ்வேறு வகையில கெத்தான ஒரு நாளாக இன்னைக்கு அமைப்பெறுவீங்க. சந்தோஷமான தருணங்கள் நிறைய வந்து சேருங்க. பெருமை மிக்க தருணங்கள் உதயமாகக்கூடிய ஒரு நாள் இந்த தினம். காரிய வெற்றிகள் அதிகமாக கிடைக்குங்க. அதனால நிறைய விஷயங்களை இன்னைக்கு நீங்க ஃபோக்கஸ் பண்ணுங்க. உங்களுக்கான முயற்சிகளை தளராமல் நீங்க மேற்கொள்ளுங்க மேற்கொள்ளுங்கள். உங்களுக்கு தாராளமாக வெற்றிகள் வந்து சேருங்க. உங்க குடும்பத்துல இப்பொழுது புத்திர பாக்கியம் உண்டாகக்கூடிய யோகம் இருக்கிறதுனால யாருக்கெல்லாம் வந்து குழந்தை பாக்கியம் இல்லாமல் தவிக்கக்கூடிய அன்பர்களா இருக்கீங்களோ உங்களுக்கு குழந்தை பாக்கியம் குறித்த நல்ல தகவல் வந்து சேரும். அதனால உங்க வீட்டுல விளை விரைவிலேயே வந்து மழலை சத்தம் கேட்கக்கூடிய வாய்ப்புகளை பெறுவீங்க. எனவே அற்புதமான ஒரு நல்ல செய்திகள் நிறைந்த நாள்னு சொல்லலாங்க. இன்றைய தினம் குழந்தை பாக்கியம் உருவாகக்கூடிய ஒரு நாள். திருமணம் மாணவர்களுக்கு இன்றைய தினம் மகிழ்ச்சியான ஒரு நாள். திருமணம் ஆகாதவர்களுக்கு அதற்கான முயற்சிகளை இன்னைக்கு மேற்கொள்ளலாம் தாராளமாக. சுபகாரியங்களுக்கான முயற்சிகள் எல்லாம் சிறப்பாக கைவிடக்கூடியதாகவும் சூப்பராக இருக்குங்க. இயல்பாகவே பார்த்தீங்கன்னா உங்க மனசுல தன்னம்பிக்கை, தைரியம் எல்லாம் அதிகரித்து காணப்படக்கூடிய நல்ல சூழல் இருக்கிறதுனால இதை பயன்படுத்திக் கொண்டு நிறைய காரியங்கள் நீங்கள் ஈடுபடுங்கள். உங்களது திறமைகளை முழுமையாக வெளிப்படுத்த முடியும். அதன் மூலமாக பாராட்டு புகழ் அடையக்கூடிய செல்வாக்குக்கு எத்தனை ஒரு நாளாக இன்னைக்கு நீங்க மாத்திக்க முடியுங்க. சமுதாயத்தில் உங்களுக்கு ஒரு அந்தஸ்தை உருவாக்கி கொள்ள முடியும் உங்களால. அதனால இன்னைக்கு நீங்க சும்மாவே இருக்கக்கூடாதுங்க. ட்ரை பண்ணிக்கிட்டே இருங்க. நிறைய காரியங்களை முயற்சி செய்து கொண்டே இருக்க வேண்டும். இந்த தினம் அலுவலக பணியில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கெல்லாம் உங்களது திறமையை பார்த்துட்டு உங்கள் மேலதிகாரிகள் வந்து ஆச்சரியப்படுவாங்க. அந்த அளவுக்கு உங்க டேலண்ட்டை முழுமையாக இன்று தினம் வெளிப்படுத்த முடியும். நல்ல ஒரு கெத்தான சூழ்நிலை உங்களது அலுவலக பணியில உருவாக்கி கொள்ளக்கூடிய ஒரு நாளாக நீங்கள் அமைத்துக் கொள்ள நீங்கள் கண்டிப்பாக உங்க காரியங்களை ஃபோக்கஸ் பண்ணுங்க. வெற்றிகள் வந்து சேரும். அற்புதமான ஒரு நாளுங்க. வியாபார ரீதியாக தனலாபம் அதிகரிக்கக்கூடிய யோகம் இருக்கிறதுனால உங்களது பொருளாதாரம் நல்ல வகையில் முன்னேற்றம் பெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. ஆனால் அதே நேரத்தில் நீங்கள் செலவுகளும் கண்ட்ரோலாக வச்சுக்கணும். ஏன்னா திடீர்னு உங்களுக்கு செலவுகள் சில செலவுகள் வந்து சேரும். அதனால உங்களுடைய சேமிப்பு குறையக்கூடிய வாய்ப்புகளும் உருவாகுங்க. பணத்தை வந்து ரொம்ப ஜாக்கிரதையாக நீங்கள் ஹேண்டில் பண்ண வேண்டியது அவசியம். எந்தெந்த செலவுகள் வந்து முக்கியமான செலவுங்கிறத நீங்கள் வகைப்படுத்தி செலவு பண்ணால் இந்த தினம் இன்னும் சிறப்பான ஒரு நாளாக நீங்கள் மாற்றிக்கொள்ள முடியுங்க. உங்களுக்கு எதிரான நீதிமன்ற வழக்குகளை இப்போ சாதகமான திருப்பங்கள் உங்களுக்கு சூழ்நிலைகள் நல்ல சாதகமான முடிவுகள் கிடைக்கக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். அதனால உங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்கும். குடும்ப உறுப்பினர்கள் வேற லெவலில் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பாங்க. நல்ல ஒத்துழைப்பு ஒவ்வொரு குடும்ப உறுப்பினர்கள் மூலமாக உங்களுக்கு கிடைக்கிறதுனால சந்தோஷமான இணக்கமான ஒரு சூழ்நிலை குடும்பத்தில் அமையும் நண்பர்களே. பண வரவுகள் ரொம்ப திருப்திகரமாகவே இருக்கும். செலவுகள் மட்டும் பட்ஜெட் போட்டு செலவு பண்ணுங்க. பெரியவர்களின் ஆலோசனைகள் மூலமாக தான் உங்களுக்கு மனதில் தெளிவு ஏற்படக்கூடிய யோகம் இருக்கிறதுனால இன்னைக்கு பெரியவர்கள் சொல்லக்கூடிய விஷயங்களுக்கு நீங்க கொஞ்சம் காது கொடுத்து கேட்டு அதன் பிரகாரம் நடந்து கொள்ள முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டியது நல்லது நண்பர்களே. உங்களது வண்டி வாகன பழுதுகள்லாம் சீர் செய்து இயக்குவீங்க. உங்க வீட்டை வந்து சீரமைக்கக்கூடிய ப வாய்ப்புகள் நீங்கள் உருவாக்கி கொள்வீங்க. ஸோ அந்த மாதிரியான சில ஆல்ட்ரேஷன் வேலையெல்லாம் நீங்கள் செய்யக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. உங்கள் வீட்டை அல்லது உங்கள் வாகனங்கள் வந்து ஆல்ட்ரேஷன் பண்ணுவீங்க. வெளிவட்டார பழக்க வழக்கங்களில் புதிய புதிய அனுபவங்கள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க. நல்ல லாபகரமான ஒரு நாள். உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அனுபவத்தை நீங்கள் சிறப்பாக பயன்படுத்திக் கொண்டு நல்ல வெற்றிகரமான பாதையை உருவாக்கி கொள்ள முடியும். இந்த தினம் ஆன்மீகம் மற்றும் உடலியல் பயன்களுக்காக தினமும் யோகா மற்றும் தியானம் போன்றவற்றை செய்வதற்கு முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். காதல் வாழ்க்கை பொறுத்த வரைக்கும் உங்கள் அன்பை வென்ற காதலருடன் இன்றைய தினம் அற்புதமான ஒரு நாள்ங்க. நீங்கள் உங்கள் கடந்த கால நினைவுகள் மூலமாக இந்த சந்தோஷத்தை அதிகரித்துக் கொண்டு காதல் கடலில் மூழ்கி முத்தெடுக்கக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க. அதனால உங்க மனம் கூர்ந்த உங்க காதலருடன் ரொமான்டிக் சிந்தனைகள் மற்றும் அற்புதமான பழைய நினைவுகள் வந்து சேரக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க. மகிழ்ச்சியான ஒரு நாள். இந்த தினம் நீங்கள் உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட பழகும் போதும் மேலும் புதிய நண்பர்கள் இப்போதான் அறிமுகமாக வராங்க அப்படின்னா அந்த மாதிரி நபர்களுடன் பழகும் போதும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியங்க. இந்த தினம் நிதி ரீதியாக நீங்கள் அதிகமான பலன்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த பால் மற்றும் பால் பொருட்கள் சம்பந்தமான துறையில் இருக்கவங்களுக்கு அதிகமாக கிடைக்குங்க. எனவே பால் சம்பந்தப்பட்ட பால், தயிர், மோர், வெண்ணெய் போன்ற பால் சம்பந்தமான எந்த தொழில் செய்தாலும் உங்களுக்கு நல்ல நிதி ரீதியான ஃபினான்சியலாக நல்ல பலன்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த தினம் நீங்கள் ஸ்போர்ட்ஸில் கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அது இன்டோர் கேமாக இருக்கலாம், அவுட்டோர் கேமாக இருக்கலாம். மேலும் கவிதை, கட்டுரைகள் போன்றவற்றை நீங்கள் வந்து எழுதக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு உங்களுக்கு உருவாகும். எனவே விளையாட்டுத்துறையில் உங்களுக்கு அதிகமான ஆர்வம் ஏற்படக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. உங்கள் எதிர்காலத்திற்காக நிறைய திட்டங்களை தீட்டுவீங்க. நீங்கள் செய்யக்கூடிய சிறிய சிறிய முயற்சிகள் கூட உங்கள் திருமண வாழ்க்கையை அழகாக மாற்றுங்கிறதுனால திருமண வாழ்க்கையில இன்னைக்கு நிறைய முயற்சிகள் நீங்கள் தாராளமாக செய்யலாங்க. இந்த தினம் உங்கள் குடும்ப உறுப்பினர்களோடு சேர்ந்து நீங்கள் எங்கேயாவது வெளியே போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. அவுட்டிங் போக முடியும். இன்னைக்கு அந்த மாதிரி அவுட்டிங் போகிறதுல நீங்கள் ஆர்வமே காட்டல அப்படின்னாலும் போக போக நீங்களும் அந்த என்ஜாய் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் சூப்பராக இருக்குங்க. நல்ல எக்ஸ்பீரியன்ஸான ஒரு நாளாக அந்த பயணங்கள் உங்களுக்கு அமையும். எனவே குடும்பத்தோடு சேர்ந்து நீங்கள் பிக்னிக் போக முடிஞ்சால் தாராளமாக போகலாங்க. உங்களுடைய செல்வ நிலை உயரும். உடல் ஆரோக்கியத்தில் நீங்கள் தகுந்த ஒரு முன்னேற்பாடுகளை செய்து கொண்டு உடல் ஆரோக்கிய குறைபாடுகளை நீங்கள் நீக்கிக் கொள்ளக்கூடிய வகையில் உணவு பழக்கங்களை சிறப்பாக மேற்கொள்ளுங்கள். நல்ல ஒரு ஆரோக்கியமான ஒரு நாள் இன்றைய தினம். இல்லற வாழ்க்கை, காதல் வாழ்க்கை எல்லாமே மகிழ்ச்சியாக அமையக்கூடிய அதி அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். காரிய வெற்றிகள் அதிகரித்து காணப்படுகிறது. தைரியம், தன்னம்பிக்கை, உத்வேகம் கிடைக்கக்கூடிய யோகமான ஒரு நாளுங்க. மற்றவங்களை சர்ப்ரைஸ் பண்ணக்கூடிய அளவுக்கு டேலண்ட்டை நீங்கள் வெளிப்படுத்துவீங்க.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும்னா, நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும்னு பார்க்கும்போது இன்னைக்கு நீங்கள் கிரீன் கலரை பயன்படுத்தலாங்க. மேலும் நம்பர் சிக்ஸ் இன்னைக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமைது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது விருச்சிக ராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்று தினம் விசாகம் நட்சத்திரம் நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் திடீர் செலவுகள் மூலமாக உங்கள் சேமிப்பு குறையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. உங்களுக்கு எதிரான வம்பு வழக்குகளை இப்போ சாதகமான நல்ல ரிசல்ட் கிடைக்கும். அதனால நீதிமன்ற வழக்குகள் சாதகமாகக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். செலவுகளை மட்டும் வகைப்படுத்தி செலவு பண்ணுங்க. நீங்கள் பட்ஜெட் போட்டு செலவு பண்ணுறது நல்லது. அனுஷம் நட்சத்திரம் நண்பர்களுக்கு மன திருப்தி வேற லெவலில் பெறுங்க. குடும்ப உறுப்பினர்கள் எல்லாருமே உங்களுக்கு நல்லா ஒத்துழைப்பு தருவாங்க, நல்லா ஆதரவு தருவாங்க. தனவரவுகள் உங்களுக்கு ரொம்ப திருப்திகரமாக இருக்கிறதுனால மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். குடும்ப ஆதரவு பெருகக்கூடிய ஒரு நாள். கேட்டை நட்சத்திரம் நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்க வீட்டை வந்து நீங்க பராமரிக்கக்கூடிய வாய்ப்புகள், அதுக்கான செலவுகள் செய்து நீங்க வந்து சிறப்பாக என்ஜாய் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் பெறுவீங்க. வீட்டை வந்து புதுசாக மாற்றக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. மேலும் உங்க வண்டி வாகன பழுதுகளில் கூட நீங்க இன்றைய தினம் நீக்கி கொண்டு சிறப்பாக நீங்க வந்து என்ஜாய் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. வாகன பழுதுகள் நீங்கக்கூடிய ஒரு நாள். வெளிவட்டார பழக்க வழக்கங்கள்ல நீங்க இன்றைய தினம் புதிய விதமான அனுபவங்கள் கிடைக்க பெறுவீங்க. எனவே அதிகமான நேரத்தை நீங்க வந்து உங்களது அனுபவங்களை வந்து நீங்க பெறுவதற்காக முயற்சிகள் மேற்கொள்ளலாம். நல்ல லாபம் நிறைந்த அற்புதமான ஒரு நாள்ங்க இன்றைய தினம். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.